புது மாப்பிள்ளையாட்டு இருக்கிற என்ன பொண்ணு பார்க்க போறோம்னா எப்படி குளிப்போம் நம்ம அப்படிதான் நினைக்கணும்.
மேக்கப்பா? ஓ இல்லை ஆமாங்க, இல்லை அப்படியே வச்சுக்கலாம், பொண்ணே பார்க்கலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இது வந்தது வந்தீங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற லைக்கு இதெல்லாம் Gobi Amma channel கூட சொன்னது இல்லைங்க, அநியாயம் பண்ண வைக்கிறீங்கப்பா.
ஆமா,
என் Gobi Amma channel ஒரு டைம் கூட சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லை. பட் இந்த சே ஆமாம், ஸோ இந்த சேனலில் பண்ணிடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆமாம் பெல் பட்டன் அமுத்தி நோட்டிஃபிகேஷன் இது பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாம் பண்ணிடுங்க.
ஆ ஆரம்பிக்கும் போது ஒரு தடவை சொன்ன அதோட சரி. பெல் பட்டன் அமுத்துங்க. ஆ
போங்கப்பா. சரி, ஏம்மா
என்ன சாமி புது ட்ரெஸ்ஸு நேற்று தான் வாங்கின புது ட்ரெஸ்ஸு, நல்லா மேக்கப் பண்ணியிருக்கிற மா புது மாப்பிள்ளையாட்டு இருக்கிற என்ன பொண்ணு பார்க்க போறோம்னா?
ஆமாம் மேக்கப்பா? இது மேக்கப்பு பொண்ணு பார்க்கறக்கா? இல்லை புது சட்டை, அது வேணா நேற்று வீடியோவில் போட்டிருந்தல அந்த புது சட்டை தான்.
ஆ அதான்.
இது ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு கொடிவேரி இருங்க, ஆ கொடிவேரி டேமுக்கு வந்தாங்க.
ஆ
வெயில் அதிகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு டேமுக்கு கூப்பிட்டு வந்தேன். அதுக்கு தான் வந்து இவங்க வந்து பொண்ணு பார்க்க போறியாங்கிறாங்க.
ஏங்க வெளியில் மேக்கப் பண்ணி குளிப்போம் நம்ம அப்படிதான் நினைக்கணும்.
ஆமாம், ஓ இல்லை ஆமாங்க, இல்லை அப்படியே வச்சுக்கலாம், பொண்ணே பார்க்கலாம். கொடிவேரி டேமில் தான் நிறைய பொண்ணு வருவாங்களே, பார்த்துடலாம், நிறைய பொண்ணு பார்க்கலாம்.
ஆ எது பிடிக்குதா கட்டிக்கிறா கண்ணு.
பார்க்கறது தப்பு இல்லை, பார்க்கறது எந்த தப்பும் இல்லைங்க. ஜஸ்ட் பார்க்கறதானே, பார்த்துட்டே போகலாங்க. சரி ஓகேங்க, நான் போய் கொடிவேரிக்குள்ளே போய் சுற்றிக்கிட்டு அதெல்லாம் உங்களுக்கு தனித்தனி விளாகாக நான் பண்ணுறோம்.
ம்
நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா?
பாய்.
பாய்.